எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒவ்வொரு வருஷம் ஸ்டார்டிங்லயும் அஞ்சு கோல் செட் பண்ணுவார். இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, லாஸ்ட் அஞ்சு வருஷமா அவர் அதே அஞ்சு கோல்ஸை தான் செட் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஒரு கோலை கூட அவர் செஞ்சு முடிச்சதில்லை. நாமளும் ஒவ்வொரு வருஷம் ஸ்டார்டிங்லையும் இந்த மாதிரி இந்த வருஷம் நான் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சே தீருவேன்னு நம்மளுக்கான கோல்ஸை செட் பண்ண தான் செய்கிறோம். இந்த வருஷம் நான் வெயிட்டை குறைக்கணும், தினசரி வாக்கிங் போகணும், என்னுடைய ஸ்மோக்கிங் பழக்கத்தை நான் விடணும், டீ குடிக்கிற பழக்கத்தை குறைக்கணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கோல்ஸை நாம அமைச்சுக்கிறோம். ஆனா at the end of the இயர்ல இந்த கோல்ஸ்ல எத்தனைய உண்மையிலேயே நாம முடிக்கிறோம்? இன்னும் சில நாட்கள்ல புது வருஷம் பிறக்க போகுது. அதனால இது வரைக்கும் நம்ம life ல நம்ம செட் பண்ண கோல்ஸை ஏன் அச்சீவ் பண்ணல அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புது கோல்ஸை எப்படி செட் பண்ணணும், அதை அச்சீவ் பண்றதுக்கான ரோட் மேப் என்ன, அதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பேச போறோம். இந்த வீடியோல நான் பேச போற விஷயங்கள் Michael Hyatt எழுதின your best year ever அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்த கண்டென்ட் தான். அந்த புத்தகத்துல Michael Hyatt சொன்ன விஷயங்களை நான் கண்டென்ஸ் பண்ணி உங்களுக்கு ஏத்த விதத்துல சிம்பிளாவும் டெய்லி life ல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விதத்திலையும் தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோல நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை முழு மனசோட செய்யுங்க. இந்த புது வருஷத்தை புது எனர்ஜியோடையும் கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவோன்ற நம்பிக்கையோடையும் தொடங்குங்க. எதனால ஒரு சில பேரால மட்டும் அவங்க நினைச்ச கோல்ஸை அவங்களால ஈஸியா அடைய முடியுது, நிறைய பேரால அவங்க செட் பண்ற கோல்ஸை அடைய முடியல? எது இந்த டிஃபரன்ஸை மேக் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தர் தன்னால ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும்னு நம்புறாங்களோ அவங்க அந்த விஷயத்தை கண்டிப்பா நடத்தி காட்டுறாங்க. யார் ஒருத்தரால தங்களுடைய கேப்பபிலிட்டிஸ் மேல நம்பிக்கை வைக்க முடியலையோ அவங்களால அந்த விஷயங்களை அச்சீவ் பண்ணவும் முடியல. ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, இருபது வயசுக்காரவங்க நிறைய பேர் நியூ இயர்ஸ்க்கு நிறைய கோல் செட் பண்றாங்க, அதுல நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணவும் செய்யறாங்க. ஆனா இதே எண்ணிக்கை வயசு ஏற ஏற குறைஞ்சிட்டு போயிடுது. உதாரணத்துக்கு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்த மாதிரி New Year கோல் செட் பண்றது அப்படிங்கிறதே ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு நம்புறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அறுபது வயசுல இருக்கிற ஒருத்தர் அவர் life ல தான் நினைச்ச விஷயங்கள் கிடைக்காது அப்படிங்கிறதுக்கான நிறைய ப்ரூஃப்ஸை பார்த்திருப்பாரு, நிறைய ஃபெயிலியர்ஸையும் சந்திச்சிருப்பாரு. இப்ப அவர் மனசுல இந்த ஃபெயிலியர்ஸ் மேலதான் அதிக நம்பிக்கை இருக்கும். நான் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பா நடக்காதுங்கிறது மேலதான் அதிக நம்பிக்கை இருக்கும். சோ அவங்க எதை நம்புறாங்களோ அதுதான் அவங்க life லயும் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரைக்கும் ஒரு மைல் தூரத்தை நாலு நிமிஷத்துக்குள்ள கடக்கிறது சாத்தியமே கிடையாது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நினைப்பெல்லாம் ரோஜர் பேனிஸ்டர் அப்படிங்கிறவர் மூணு நிமிஷம் ஐம்பத்தொன்பது நொடியில ஒரு மைல் தூரத்தை கடக்கிற வரைக்கும் தான். அவர் என்னைக்கு முதல் முறையா இந்த ரெக்கார்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல செஞ்சாரோ அதுக்கு அடுத்து ஒரு மாசத்துலயே நிறைய பேரு இந்த ரெக்கார்டை முறியடிக்க தொடங்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன? நாலு நிமிஷத்துல ஒரு மைல் தூரம் ஓட முடியாது அப்படின்னு எல்லாருமே அது வரைக்கும் நம்பிட்டு இருந்ததுனாலதான். ரோஜர் என்னைக்கே அந்த நம்பிக்கையை உடைச்சு நாலு நிமிஷத்துக்குள்ள ஒரு மைல கடக்க முடியுங்கிற நம்பிக்கையை எல்லார் மனசுலயும் விதைச்சாரோ அன்னைக்கே எல்லாருமே இந்த பாசிபிலிட்டியை நம்ப தொடங்கிட்டாங்க. அதனால ஈஸியா அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணவும் செஞ்சாங்க. இதே மாதிரி தான் நம்ம life லயும் இது வரைக்கும் நீங்க ஒவ்வொரு வருஷமும் பல கோல்ஸை செட் பண்ணியிருக்கலாம், அதை அச்சீவ் பண்ணாமலையும் போயிருந்திருக்கலாம். ஆனா அதை நீங்க நம்பாம இன்னைக்கு நான் செட் பண்ற இந்த கோல்ஸை என்னால அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களுடைய புது வருஷத்தை தொடங்குங்க. அப்பவே அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் அங்க அதிகமாயிடும். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களை என்ன விதமா அப்ரோச் பண்றாரு அப்படிங்கிறத பொறுத்து அவரை ஸ்கேர்சிட்டி திங்கர் இல்ல அபண்டன்ஸ் திங்கர் அப்படின்னு பிரிக்கலாம். ஸ்கேர்சிட்டி திங்கர்னா என்ன அப்படின்னா, ஸ்கேர்சிட்டினாலே பற்றாக்குறை. ஸோ இவங்களுக்கு எப்பயுமே ஒரு பற்றாக்குறை மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க life ஐ ரொம்பவும் பயத்தோடையும் அவநம்பிக்கையோடையுமே அணுகுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் கிடைச்சாலும் அது போதல அப்படிங்கிற மனப்பான்மை தான் இருக்கும். அவங்க கிட்ட இருக்க மணி ஆகட்டும், நாலேஜ் ஆகட்டும், இல்ல வேற எந்த ரிசோர்ஸ் ஆகட்டும், இதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றதுக்கு அவங்களுக்கு நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஏன்னா இதை மற்றவங்கள்ட்ட கொடுத்தா என்கிட்ட குறைஞ்சிரும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. இவங்க அதே போல மற்றவங்களை எப்பவும் ஒரு சந்தேக கண்ணோடையே பார்ப்பாங்க. காம்படிஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. காம்படிஷன் வந்துட்டாலே தன்னை ரொம்ப வீக்கா உணர தொடங்கிடுவாங்க. இவங்களுக்கு life ஐ பத்தியும் ஃபியூச்சரை பத்தியும் ஒரு பாசிட்டிவான திங்கிங் இருக்காது. அது அவங்க நம்பிக்கையோட பாக்குறது கிடையாது. எனக்கு எப்பவுமே கஷ்டகாலம் தான் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க நம்புவாங்க. அதே போல அவங்களுடைய திங்கிங்கிறது ரொம்ப சின்ன அளவுல தான் இருக்கும். ரிஸ்க்குங்கிறது அவங்க பெரிய அளவுல எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லைன்னா நம்பிக்கைகள் யார் யார்கிட்ட எல்லாம் இருக்கோ இவங்கள தான் நம்ம ஸ்கேர்சிட்டி திங்கர்ஸ் அப்படின்னு சொல்றோம். இப்போ அபண்டன்ட் திங்கரா ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் எப்படி இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, அபண்டன்ஸ்னாலே வளமானது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ இவங்க மனசுல எப்பவுமே மற்றவங்க கிட்ட கொடுத்தாலும் நம்ம கிட்ட அந்த விஷயம் குறைய போறது இல்லை அப்படிங்கிற திங்கிங் இருக்கும். இவங்க life ஐ பாசிட்டிவாவும் ஃபியூச்சரிஸ்டிக்காவும் அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எப்பவுமே அவங்க எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல இவங்க மற்றவங்க மேலேயும் அளவு கடந்த நம்பிக்கையை வைப்பாங்க. மக்களை அப்படியே ஏத்துக்குருவாங்க. அதே போல அவங்க life ஐ பத்தி யோசிக்கிறப்பவே அவங்களுக்கு கிடைச்ச விஷயங்களை பத்தி ரொம்பவும் நன்றி உணர்வோட இருப்பாங்க. காம்படிஷன் வரப்போ அதை பார்த்து பயந்து ஓட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் காம்படிஷன் தான் அவங்களை இன்னும் பெருசாவும் பெட்டராகவும் மாத்தும் அப்படின்னு. இவங்களோட திங்கிங் எப்பவுமே பெரிய அளவுல இருக்கும். எந்த ஒரு ரிஸ்கையும் எடுக்கிறதுக்கு அவங்க எப்பவும் தயாரா இருப்பாங்க. இப்போ நீங்களே உங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து நீங்க அபண்டன்ட் திங்கரா இல்ல ஸ்கேர்சிட்டி திங்கரா யாருங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. எப்போ ஒருத்தர் இந்த ஸ்கேர்சிட்டி திங்கிங்ல இருந்து அபண்டன்ஸ் திங்கிங்கை நோக்கி முன்னேறாரோ அப்பதான் அவர் நிறைய சக்சஸை அவர் life ல அட்ராக்ட் பண்ண முடியும். ஆனா எது ஒருத்தரை இந்த ஸ்கேர்சிட்டி திங்கிங்ல இருந்து மாற விடாம தடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய limiting beliefs தான், அவங்கள மட்டுப்படுத்துற அவங்களுடைய நம்பிக்கைகள். இந்த மட்டுப்படுத்தும் நம்பிக்கைகள் தான் ஒரு மனுஷனை முன்னேற விடாம தடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த limiting beliefs அப்படிங்கிறது நம்மளுக்கு மூணு விதங்கள்ல கிடைக்கும். ஒண்ணு, நம்ம இருக்கிற உலகத்துல இருந்து நம்மளுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை பொறுத்து. உதாரணத்துக்கு நீங்க பாக்குற நியூஸ், சோசியல் மீடியால நீங்க பாக்குற கண்டென்ட், இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய பிலீஃப்ஸ் மாடிஃபை ஆகும். ரெண்டாவது, உங்களை சுத்தி இருக்கிற மக்கள், உங்க கூட இருக்கிற க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அவங்க என்ன விதமா திங்க் பண்றாங்க, அவங்க என்ன விதமான ஐடியாஸ் வச்சிருக்காங்க, இதை வச்சுதான் உங்களுடைய பிலீஃப்ஸும் உருவாகும். மூணாவதுங்கிறது உங்களுக்குள்ளேயே ஏற்பட்டிருக்க பிலீஃப்ஸ். உங்களுடைய பாஸ்ட் அனுபவங்கள்னாலையும் உங்களுக்கு மற்றவங்க சொன்ன சில விஷயங்கள்னாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே நீங்க சில விதமான நம்பிக்கைகளை உருவாக்கி வச்சிருப்பீங்க. அதாவது என்னுடைய திறமைங்கிறது லிமிட்டெட் தான், என்னால ஒரு அளவுக்கு தான் சாதிக்க முடியும், நான் ஒரு சோம்பேறி, நான் கொஞ்சம் ஸ்லோ லேர்னர் தான், இந்த மாதிரி நம்ம எல்லாருமே நம்மளை பத்தி சில விதமான லிமிட்டிங் பிலீஃப்ஸை வச்சிருப்போம் இல்லையா? இது எல்லாமே நமக்குள்ள நாமளே உருவாக்கிக்கிட்ட பிலீஃப்ஸ். இது மாதிரி நம்மளுக்கு பல விதமான சோர்சஸ் மூலமா இந்த limiting beliefs உருவாகி இருக்கும். இந்த limiting beliefs தான் இன்னைக்கு நாம என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ அந்த வாழ்க்கைக்கு காரணமாகவும் இருக்கு. இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ல என்னதான் ஓரளவுக்கு உண்மை இருந்தாலும் இந்த பிலீஃப்ஸையே உங்க வாழ்க்கைக்கான பாடமாவோ நம்பிக்கையாவோ நீங்க மாத்திக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அதுக்குதான் Michael Hyatt என்ன சொல்றாருன்னா, இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸை லிபரேட்டிங் ட்ரூத்ஸா மாத்திருங்க அப்படின்னு சொல்றாரு. லிபரேட்டிங் ட்ரூத்ஸ்னா என்ன? உங்களுக்கு சுதந்திரம் அளிக்கக்கூடிய உண்மைகளா இதை மாத்தி அமைங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு அவர் life ல இருந்தே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. அவர் life ல அவர் ரொம்ப காலத்துக்கு அதிக பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருக்காரு. அவரால் குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு சம்பாதிக்க முடியல. அவர் மனசுல அது ஒரு லிமிட்டிங் பிலீஃபாவே போய் உட்கார்ந்துருக்கு. அவர் மனசுல பணத்தை பத்தி யோசிக்கிறப்பவே என்ன தோணி இருக்குன்னா, என்னால என் குடும்பத்துக்கு ஏத்த அளவுக்கு சம்பாத்தியத்தை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற எண்ணம். அவருக்கு என்னைக்கு இந்த எண்ணம் என் மனசுக்குள்ள ஒரு லிமிட்டிங் பிலீஃபா இருக்கு அப்படிங்கிற ரியலைசேஷன் வந்ததோ அப்பவே அவர் அதை லிபரேட்டிங் ட்ரூத்தா மாத்தி அமைச்சாரு. எப்படி அவர் அந்த லிமிட்டிங் பிலீஃபை மாத்தினாரு அப்படின்னா, என்கிட்ட என்னுடைய கடமைகளை நிறைவேற்றுறதுக்கும் என்னுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கும் எனக்கு பிடிச்சவங்கள்ட்ட ஜெனரஸா இருக்கிறதுக்கும் அளவுக்கு அதிகமான பணம் இருக்கு அப்படின்னு அவர் அந்த எண்ணத்தை மாத்தி அமைச்சார். இந்த மாதிரி மாத்தி அமைக்கிறப்பயே என்னன்னா, இந்த புதுவிதமான நம்பிக்கைய அவர் மனசு நம்ப தொடங்குறப்போ அதுக்கேற்ற விஷயங்கள் அவர் வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. அவர் உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு பினான்சியல் ஸ்டேட்டஸை அடைஞ்சாரு. அப்போ இந்த மாதிரி தான் ஹயத் என்ன சொல்றாரு, உங்களுடைய life ல பல விதமான நெகட்டிவ் பிலீஃப்ஸ் இருக்கலாம், limiting beliefs இருக்கலாம். இப்போ நிறைய வேலைகள் செய்யறப்போ நம்மளுக்கே தோன்றது என்னன்னா, ஐயோ எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, என்னால இவ்வளோ வேலைங்க செய்யவே முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கிற ஒரு லிமிட்டிங் பிலீஃப் தான். அந்த நிமிஷம் அந்த பிலீஃபை மாத்திட்டு எனக்கு என்னுடைய வேலைகள் அத்தனையும் முடிக்கிறதுக்கான ஃபுல் எனர்ஜியும் இருக்கு அப்படின்னு மாத்தி அமைக்கிறப்போ என்னன்னா, நம்ம மனசும் அதை நம்ப தொடங்கும், அந்த காரியத்துக்கான எனர்ஜியும் அது எப்படியாவது ஜெனரேட் பண்ணிடும். உங்க மைண்ட்ல ஒளிஞ்சு கிடக்கிற இந்த மாதிரியான limiting beliefs எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணி இந்த மாதிரி லிபரேட்டிங் ட்ரூத்ஸா மாத்துங்க. இதுவே உங்க மைண்ட் செட்ல மிக பெரும் பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுக்கு அடுத்து நம்ம கோல்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை சரி பண்ணிக்கிறது அவசியம். அது என்னன்னா, ஃபியூச்சரை நோக்கி போறதுக்கு முன்னாடி உங்களுடைய பாஸ்ட்டை நீங்க முதல்ல சரிப்படுத்திக்கணும். நம்ம பொதுவா பண்ற ஒரு தப்பு என்னன்னா, இப்பவே பாத்தீங்கன்னா இப்ப இன்னும் ஒன் மந்த்ல New Year வரப்போகுது. அதனாலேயே இப்ப நம்ம இந்த வருஷத்தை இப்பவே கைவிட்டிருப்போம், அடுத்த வருஷத்துக்கான பிளானிங்ல இறங்கியிருப்போம். ஆனா உங்களுடைய பாஸ்ட்டை பத்தின விஷயங்களை நீங்க சரிப்படுத்தாம ஃபியூச்சரை நோக்கி போறதுங்கிறது ஃபியூச்சர்ல இருக்கிற சக்சஸையும் நடக்க விடாம பண்ணிடும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய பாஸ்ட்ல இந்த கடந்த ஒரு வருஷத்துல நடந்த விஷயங்களை முதல்ல நீங்க கணக்கெடுக்கணும். அதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் சரியா போகலையோ, ஏன் சரியா போகல, எதனால சரியா போகல அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா சரியா நடக்காத அந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு கிடைச்ச லேர்னிங்ஸ் என்ன, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தனியா எடுத்து நீங்க நோட் டவுன் பண்ணணும். உங்களோட லேர்னிங்ஸை நீங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய பிஹேவியர்ஸை நீங்க மாத்தணும். ஏன்னா உங்களுக்கு பாஸ்ட்ல ஃபெயிலியர்ஸ் நடக்குதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களோட பிஹேவியர் அந்த விஷயங்களுக்கு அலைண்டா இல்லை, அதனாலதான் உங்களுக்கு அதுல வெற்றி பெறவும் முடியல. எப்ப நீங்க அந்த ஃபியூச்சர் மிஸ்டேக்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான உங்களோட பிஹேவியர்ஸை மாத்தி அமைக்கிறீங்களோ அப்ப நீங்க ஃபியூச்சர்ல சக்சஸை நோக்கி ஈஸியா முன்னேறிடுவீங்க. கோல்ஸ் எல்லாம் சரியா அமைச்சாச்சு, அதுக்கேற்ற பார்ட்னர்ஸ் கம்யூனிட்டியும் கண்டுபிடிச்சாச்சு. ஆனாலும் இதுக்கடுத்தும் சில பேருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதுதான் ஸ்டார்டிங் ப்ராப்ளம். இந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய கோல்ஸ் எல்லாம் செட் பண்ணிடுவாங்க. ஆனா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகரவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப தன்னுடைய கோல்ஸை நல்லா ரீஃப்ரைன் பண்றேன், சரியா செட் பண்றேங்கிற பேர்ல பிளான் பண்ணுவாங்க, அது சம்பந்தமா ரிசர்ச் பண்ணுவாங்க, அதை முடிச்சுட்டா என்னென்ன பண்ணலாம்னு ட்ரீம் பண்ணுவாங்க. ஆனா உண்மையான ஆக்ஷன்ல மட்டும் இறங்கவே மாட்டாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு பர்சனா வெறுமனே உங்களோட கோல்ஸ்லயே ஸ்டக் ஆகி நிக்காம ஆக்ஷன்லயும் இறங்க பாருங்க. சப்போஸ் உங்களுடைய கோல்ஸ் ரொம்ப பெருசா இருந்தா உடனடியா அவ்வளவு பெரிய கோலை அச்சீவ் பண்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லைதான். ஆனா அந்த கோலை நோக்கி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது சுலபமான விஷயம் தானே. இப்போ ஒருத்தர் பத்து கிலோமீட்டர் ரன் போறாரு அப்படின்னா பத்து கிலோமீட்டரையும் அவர் அடுத்த அஞ்சு பத்து நிமிஷத்துல ஓடிட போறது கிடையாது. ஆனா அடுத்த நூறு மீட்டர் அப்படிங்கிறது அவரால் முடியக்கூடிய தூரம் தான். ஸோ அவருடைய ஃபோக்கஸ் அந்த நூறு மீட்டர் முடிக்கிறதுல தான் இருக்கணுமே தவிர அந்த பத்து கிலோமீட்டரை எப்படிடா முடிக்கிறது அப்படின்றத பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தாருன்னா அவரால் இந்த நூறு மீட்டர் கூட கடக்க முடியாது. அதனால உங்களுடைய கோல்ஸை நீங்க அடுத்தடுத்து அச்சீவ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ஸ்டெப்ஸா மாத்திக்கோங்க. அந்த ஒவ்வொரு மைல் ஸ்டோனையும் அச்சீவ் பண்றதுல உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸையும் செலுத்துங்க. நம்ம நினைச்ச விஷயங்களை நோக்கி நம்ம முயற்சி எடுக்கிறப்ப என்னன்னா, நம்ம முயற்சியை தடுக்கக்கூடிய விதமா நம்ம வாழ்க்கையிலே சில விஷயங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு காலையில எந்திரிக்கணும்னு நினைப்போம். ஆனா ஒவ்வொரு தடவை எந்திரிக்கணும்னு நினைக்கிறப்பையும் அந்த அலாரம் அடிச்ச உடனே அதை ஆஃப் பண்ணிட்டு படுக்கணும்னு தான் நினைப்போம். அப்போ இதை ஒரு ட்ரிகர்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த இடம்ங்கிறது தோல்விக்கான ஒரு இடம். இதை நீங்க எப்படி மாத்தி அமைக்கலாம்னா, இதே அலாரம் கிளாக்கை ரூமுக்கு வெளியில வச்சுட்டு நீங்க தூங்க போனீங்கன்னா அடுத்த நாள் காலையில அலாரம் கிளாக்கை அடிக்கிறப்பவே நீங்க ரூமை விட்டு வெளியே வந்து தான் ஆஃப் பண்ணணும். வெளியே வந்து ஆஃப் பண்றப்பயே உங்களுடைய தூக்கமும் கலைஞ்சு போயிடும். அதனால நீங்க ஏர்லியாவும் எந்திரிச்சுக்கிருவீங்க. அடுத்தது, நீங்க மாசம் மாசம் கொஞ்சம் அளவு பணம் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு விதத்துல அந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணிடுறீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது உங்க அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு ஒரு எஸ்ஐபியாவோ இல்ல ஆர்டியாவோ போற மாதிரி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். உங்க சம்பளம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் உங்களுடைய சேவிங்ஸை நோக்கி போயிடும். அப்ப இந்த மாதிரி உங்களுடைய ட்ரிகர்ஸ் எல்லாம் நீங்க மாத்தி பாசிட்டிவா அமைக்கிறப்போ உங்களுடைய தோல்விகள்ங்கிறது அங்க குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இப்ப நீங்க கோல்ஸையும் செட் பண்ணிட்டீங்க, அதை நோக்கி ஆக்ஷன்ஸும் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இதோடயே மட்டும் விட்டுறாம இதை அடிக்கடி ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருங்க. ரிவ்யூ பண்றப்பதான் நீங்க உங்க கோல்ஸை நோக்கி சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா, அதுல தவறுகள் நடக்குதுன்னா நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெளிவாகும். இந்த ரிவ்யூ அப்படிங்கிறது சில பேர் டெய்லி ரிவ்யூவாவும் செய்வாங்க, வீக்லி ரிவ்யூவா செய்வாங்க, இல்ல மந்த்லி, குவார்டர்லி இந்த மாதிரி ரிவ்யூ பண்றவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு எந்த டைம் பீரியடுக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்றது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு ரிவ்யூ டேட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம்ல உங்களுடைய கோல்ஸை நோக்கி நீங்க இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்க முயற்சிகளை கண்டிப்பா ரிவ்யூ பண்ணுங்க. கடைசியா உங்க கோல் நோக்கிய இந்த பெரிய பயணத்துல உங்களுடைய வெற்றியையும் கொண்டாட்டத்தையும் அந்த கடைசி அச்சீவ்மெண்ட் டைம்ல மட்டும் வச்சுக்காம இடையிலேயே உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வெற்றிகளையும் கொண்டாடுங்க. இந்த வெற்றிகளை நீங்க கொண்டாடிக்கிட்டே வர்றப்பதான் நீங்க உங்க கோல்ஸை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு கிடைக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னும் அதிகமா அதை நோக்கி நீங்க நகர்றதுக்கான motivation ஐயும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அது கூடவே இந்த ஸ்மால் வின்ஸையும் செலிப்ரேட் பண்ணிட்டே வாங்க. அடுத்து வர்ற புது வருஷத்தை எப்படி வெற்றிகரமானதா மாத்துறது அப்படிங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்த மொத்த ப்ராசஸையும் இப்ப நான் ஒரு தடவை உங்களுக்காக சமரைஸ் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நீங்க எந்தெந்த கோல்ஸ் எல்லாம் புது வருஷத்துக்காக வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முதல் விஷயம், நீங்க எடுத்துக்கிட்ட காரியத்தை முடிக்க முடியும்னு நீங்க நம்புங்க. அடுத்தது உங்களுக்குள்ள இருக்க limiting beliefs எல்லாத்தையும் லிபரேட்டிங் ட்ரூத்ஸா மாத்தி அமைங்க. அடுத்து உங்களுடைய பாஸ்ட்டை ரிவ்யூ பண்ணி அதுல நீங்க செஞ்ச மிஸ்டேக்ஸையும் அடைஞ்ச அச்சீவ்மெண்ட்ஸையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய கோல்ஸை தினசரி எழுதுறத பழக்கமாக்கிக்கோங்க. அச்சீவ்மெண்ட் கோல்ஸ் மட்டும் செட் பண்ணாம அது கூடவே ஹேபிட் கோல்ஸையும் செட் பண்ணிக்கோங்க. நீங்க அடைய நினைக்கிற அந்த கோல்ஸுக்கு பின்னாடி இருக்கிற பர்பஸ் என்னங்கிறத கண்டுபிடிச்சுக்கோங்க. இதுல இருந்து உங்களுக்கு கிடைக்கிற motivation ஐயும் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. பிளானிங் ஸ்டேஜ்லேயே நின்னுடாம உங்களுடைய கோல்ஸை நோக்கிய முதல் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் தோல்வி கிடைக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க பாசிட்டிவ் ட்ரிகர்ஸை அமைச்சிருங்க. இந்த மொத்த பயணத்துல உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வெற்றிகளையும் கொண்டாடுங்க. இந்த விஷயங்களை நீங்க கரெக்டா நான் சொன்னபடியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய புது வருஷம்ங்கிறது நீங்க நினைச்ச விதமாவே ஹாப்பியாவும் சக்சஸ்ஃபுல்லாவும் அமையும். இதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். ஒருத்தர் அவருடைய life ல கோல்ஸை சரியா அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு சரியான ஹேபிட்ஸையும் அமைச்சுக்கணும். அந்த ஹேபிட்ஸை எப்படி கரெக்டா அமைச்சுக்கிறது, எப்படி அதை சரியா கடைபிடிக்கிறது அப்படின்றத பத்தின பவர்ஃபுல்லான புக்கு தான் அட்டாமிக் ஹேபிட்ஸ். அந்த புக்கை பத்தின என்னுடைய டீடைல்டு வீடியோ இங்க இருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய ஹேபிட்ஸை சரியா அமைச்சுக்கணும்ன்றதுல ஆர்வம் இருந்தா இந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.